அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சேனலோட பேர் அல் பத்ர் இன்ஸ்டிடியூட். ஸோ இன்னைக்கு வந்து Kaaba நடந்த ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன குழந்தைக்கு நடந்த ஒரு உண்மையான ஒரு நிகழ்வை பற்றி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கவனிங்க. Kaaba ல வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, நம்ம Kaaba ல போகும்போது பக்ரீத் டைம் தான் மோஸ்ட்லி போவோம். ஸோ அந்த Kaaba ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அதில் வந்து ஒரு அம்மா அப்புறம் மகள், அவங்க கூட அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அந்த Kaaba ல அம்மா வந்து குரான் எடுத்து ஓதிட்டு இருக்காங்க. தன்னுடைய மகள் கிட்ட தஸ்பீஹ் கொடுத்து லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்ற வசனத்தை அப்படின்ற அந்த ஆயத்தை ஓத சொல்றாங்க. ஸோ அந்த திக்ரையும் வந்து அந்த குழந்தை ஒவ்வொரு அந்த திக்ரை ஓதிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைம்ல அங்கே பணியாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து எல்லாருக்கும் தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த அதை கவனிச்ச இந்த மகள் வந்து அம்மாவை பார்த்து தனக்கும் தண்ணி வேணும் அப்படின்னு கேட்டிருக்கா. ஸோ அம்மா வந்து போய் பிடிச்சிட்டு வர சொல்லியிருக்கா அப்படி. ஸோ மகள் வந்து தண்ணி பிடிக்க போறாங்க. ஸோ அங்கே போய் அங்கே இருக்க பணியாளர்கள் அப்புறம் அங்கே இருக்கிறவங்க வந்து தண்ணி பிடிச்சு கொடுக்குறாங்க. ஸோ அந்த மகள் வந்து தண்ணி குடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கிளாஸை கொடுத்துட்டு தன்னுடைய அம்மாவுக்கும் ஒரு கிளாஸ் தண்ணீர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த தண்ணியை வாங்கிட்டு வரும்போது ஒரு கால் தடுக்கி விழுந்த மாதிரி அந்த குழந்தை வந்து கீழே விழுந்துடுறா. ஆனா உடனே அதை கவனிச்ச தன்னுடைய அம்மா வந்து ஓடி போய் அந்த குழந்தைய தூக்குறாங்க. ஆனா என்ன ஆகுது அப்படின்னா அந்த குழந்தைகிட்ட இருந்து எந்த ஒரு அசைவுமே இல்லை. அந்த குழந்தைய எழுப்புறதுக்கு அங்கிருந்த பணியாளர்கள் எல்லாம் ரொம்ப ட்ரை பண்றாங்க, ஆனா முடியவே இல்லை. கடைசியில டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அந்த பணியாளர்கள் என்ன சொல்றாங்க அம்மா கிட்ட அப்படின்னா, குழந்தை வந்து மவுத் ஆயிடுச்சு, இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை வந்து அம்மாவுடைய அம்மா அம்மா வந்து அம்மாவுடைய மனம் வந்து அதை ஏற்றுக்கொள்வதற்கு கொஞ்சமுமே தயாராகவே இல்லை. அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிச்சயமா கிடையாது, நான் இதை வந்து ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா அம்மா வந்து ரொம்ப சத்தம் போட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க அங்க. ஓகேவா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Kaaba வை பார்த்து அல்லா கிட்ட நான் யாரெல்லாம் நான் வந்து பல பிரார்த்தனைகள் பல பிரார்த்தனைகள் செஞ்சுதான் வந்து நான் இந்த குழந்தைய பெத்தெடுத்திருக்கேன். நான் வந்து என்னோட குழந்தைய வந்து நீண்ட ஆயுள் வேணும் அப்படின்னு சொல்லி தான் நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன், துவா பண்ணியிருக்கேன். நான் இப்ப இருக்கிறது வந்து ஒரு புனிதமான இடம், ஒரு புனிதமான இடத்துல நான் இருக்கேன். எங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு இடம் தான் வந்து Kaaba அப்படிங்கிறது. இந்த இடத்துல அல்லாஹ் வந்து நிறைய பேருக்கு வந்து உயிர் கொடுப்பானே தவிர, அதாவது நம்ம நிறைய வீடியோஸ்ல எல்லாம் சில பேர் யூடியூபர்ஸ் போடுவாங்க தெரியுமா, ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறத அங்கே போய் செக் பண்ணி பார்த்து போட்டதா வந்து Kaaba ல இருந்து போடுவாங்க, பார்த்துருப்போம். ஸோ லைக் that அல்லாஹ் வந்து என் மகளுடைய உயிரை வந்து எடுக்காத, அப்படி என்னுடைய மகளுடைய உயிர் வந்து நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா கூடவே சேர்த்து என்னுடைய என்னுடைய உயிரையும் எடுத்துருங்க. என்னால என் மகள் இல்லாம வாழவே முடியாது. அவளுக்காக நான் நிறைய சுகதுக்கங்களை வந்து ஆஹ் சகிச்சிருக்கேன். லைக் என்ன சொல்றதுன்னா தாங்கி இருக்கேன், ஏன்னா அவ என்னுடைய மகள் அப்படிங்கறனால. அல்லாஹ் நீ வந்து இந்த மக்கா, இந்த இடம் புனிதமான இடம், இந்த இடத்துல நீ வந்து யா என்னுடைய மகளுடைய உயிரை வந்து நீ கண்டிப்பா எடுக்க மாட்ட, என்னுடைய மகள் வந்து எனக்கு உயிரோட வேணும் அப்படின்னு சொல்லி, அப்படி இல்லைன்னா என்னோட உயிரும் சேர்த்து எடுத்துக்கோ அப்படின்னு தான் அந்த அம்மா வந்து அழுகுறாங்களே தவிர தன்னுடைய மகள் இறந்துட்டாங்க அப்படிங்கிறத அவங்க அக்செப்ட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யார் அவங்க ரிலேஷன்ஸ், அங்க இருக்க பணியாளர்கள், அங்க இருக்கிறவங்க எல்லாருமே தன்னுடைய மகள் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த அம்மா வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க கொஞ்சமும் ரெடியாவே இல்லை. அவங்க அங்க இருக்கக்கூடிய பணியாளர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மெக்காவிலேயே வந்து உங்க குழந்தைய அடக்கம் பண்ணிடலாம், அதுக்கு வந்து ஏற்பாடு செய்யலாம், அங்க பக்கத்துலயே கல்லணை இருக்கு அப்படின்ற வந்து சொல்றாங்க, ஹபஸ்தான் இருக்கு அப்படின்னு. ஆனா அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் மகளுக்கு ஒண்ணுமே இல்லை, அல்லாஹ் வந்து உயிர் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி கண்ணீருடன் வந்து அழுது வந்து அவங்க அந்த அம்மா வந்து வேண்டிட்டே இருக்காங்க. நீ என்னோட உயிரை எடுத்துக்கோ, என் பொண்ணு இல்லாம என்னால இருக்கவே முடியாது அப்படின்னு அவ்வளோ அழுகையா அவங்க வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அவங்க இன்னொன்னு சொல்றாங்க என்னன்னா, என் என்னோட குழந்தை வந்து இளம் வயது, சின்ன குழந்தை, இந்த குழந்தைய நான் இங்க ஹாபாக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா நம்மளுடைய இஸ்லாமிய வந்து கற்பிக்கிறதுக்காக தான். ஸோ சின்னதுல இருந்தே வந்து நம்மளுடைய இஸ்லாம் வந்து கற்பித்து அந்த குழந்தை நல்ல இதுல வரணும் அப்படிங்கறதுக்காக தானே தவிர உயிர் எடுக்கிறதுக்காக இல்ல. அடக்கத்தை ஏற்பாடு செய்ய வேணும் அப்படின்னு பணியாளர்கள் சொன்னாலும் திரும்பி திரும்பி இவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க ரெடியாவே இல்லை. மூணு மணி நேரம் முடிஞ்சிருச்சு. அந்த டைம்ல ஒரு குளிர்ந்த காற்று வந்து வீசுது. ஸோ அந்த குளிர்ந்த காற்று வந்து ஒரு ஒரு உற்சாகமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவங்க எல்லாமே சொல்றாங்க. அப்புறம் வேற என்ன சொல்றாங்க அங்க இருக்கக்கூடிய பயணிகள் அப்படின்னா, அந்த காற்று கூட சேர்ந்து ஒரு நல்ல ஒரு நறுமணம் வந்துச்சாம். அந்த காற்று தொட்ட போது, அந்த காற்று அதாவது நல்ல நறுமணம் கலந்த அந்த காற்று வந்து அந்த குழந்தைய தொட்ட போது அந்த குழந்தையோட முடி வந்து லைட்டா அசைவு அசைஞ்சிருக்கு. ஒரு பெரு மூச்சு, ஒரு மூச்சு வாங்கி அந்த குழந்தை விடுதான். அந்த பெண் அசைய தொடங்கினாள். அந்த குழந்தை வந்து அந்த மூச்சுக்கு அப்புறம் அசைய தொடங்கினால். அசைவுக்கு அப்புறம் அந்த குழந்தை வந்து அங்க அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சிடுறான். எந்திரிச்ச உடனே என்ன சொல்றா அங்க இருக்கிறவங்கள்ட்ட, பணியாளர்கிட்ட என்ன கேக்குறா அப்படின்னா, சிரிச்சுக்கிட்டே, எனக்கு வந்து ஒரு கிளாஸ் தண்ணீர் கொடுங்க, எங்க அம்மாவுக்கு நான் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லி அந்த குழந்தை வந்து தண்ணி கேக்குதான். இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு குட்டி தூக்கத்துல இருந்து எணிச்சு அந்த பொண்ணு வந்து எணிச்ச மாதிரி. ஸோ அங்க இருக்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த காற்றுல கலந்து வந்த அந்த நல்ல ஒரு நறுமணம், அந்த நறுமணத்தை வந்து நாங்களும் வந்து ஸ்மெல் பண்ணோம், எங்களுக்கும் அந்த நறுமணம் வீசுச்சு, நாங்களும் அந்த நறுமணம் வந்து அனுபவிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம ஹாபால நடந்த ஒரு ஒரு சின்ன குழந்தைக்கு நடந்த ஒரு உண்மை கதை. ஸோ நம்ம ஈமான் வந்து எவ்வளோ இருக்கோ அப்படிங்கிறது தான் இங்க வந்து விஷயம். ஈமானோட கேட்கும்போது அதிசயங்கள் நிச்சயமா நடக்கும். இது போல இஸ்லாமிக் கதை தினமும் தினமும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.